மித்ரன் சித்தார்த்தை அப்பா என்று அழைத்ததை யாராலும் நம்பவே முடியவில்லை இந்த சிறுவனின் அப்பா ஆசியா மற்றும் ஐரோப்பா அளவில் மிகப்பெரிய பணக்காரனாக இருக்கும் சித்தார்த் என்று அதே சமயம் அனன்யாவிற்கோ அவனை எப்படிலாம் திட்டி பேசணும் என்பதுதான் மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தது அப்போது குணசேகரன் அனன்யா அருகில் வந்தவர் அனன்யா உன் குழந்தையோட அப்பா சித்தார்த் அபிமன்யுவா என்று கேட்க அனன்யாவிற்கு என்ன பதில் சொல்வதென்றே தெரியவில்லை அதே நேரம் மித்ரனை கையில் தூக்கிய சித்தார் அனன்யாவிடம் வந்து நான் தான் உன்கிட்ட வெயிட் பண்ணுன்னு சொன்னேன்ல அதுக்குள்ள நீ ஏன் தனியா வந்த என்று கேட்டவன் அவள் கண்ணத்தை வருடி கொடுத்தான் அதே நேரம் சுதாகரை பார்த்து சித்தார்த் முறைக்க சுதாகர் சாரி சார் இவங்க உங்க வைஃப்னு தெரியாம இங்க வந்துட்டேன் சாரி சார் ப்ளீஸ் என் பிசினஸ் எதுவும் பண்ணிடாதீங்க என்று வேண்டுகோள் விடுத்து கிளம்புகிறான் அதே சமயம் குணசேகரன் அனன்யாவை மனதிற்குள் திட்டிக்கொண்டே இருந்தார் ஏனென்றால் குணசேகரன் சித்தார்த்துடன் பிசினஸ் செய்ய நீண்ட நாட்களாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார் அனன்யாவிற்கு சித்தார்த்துடன் இப்படி ஒரு நெருக்கமான தொடர்பிருந்தும் அவள் அதை பற்றி ஒரு வார்த்தை கூட அவரிடம் சொல்லவில்லை என்பதை நினைக்கும் பொழுதே அவருக்கு டென்ஷன் எகிறியது பின் அவர் சித்தார்த்திடம் பேசலாம் என்று போக அவன் கண்டு கொள்ளாமல் அனன்யாவின் தோளில் கை போட்டு போலாம் என்று அவளை வேறு ஒரு இருக்கைக்கு அழைத்து செல்கிறான் அவனை விட்டு விலகிய அனன்யா நீங்க தான் நீ பணம் தருவியோனுதான் இப்போ எனக்கு எவ்வளவு தரப்போற என்று கேட்க அனன்யா அவனை முறைக்கிறாள் அவனுக்கு அருகில் நின்றிருந்த மித்ரனை பிடித்து அனன்யா இழுக்க மித்ரனை விடாமல் பிடித்துக் கொண்டிருந்த சித்தார் அனன்யாவின் கையை பிடித்து ஹலோ மேடம் இங்க எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு அது வரைக்கும் இவன் கூட இங்கேயே இரு என்று சொல்லிவிட்டு சென்றான் அம்மா அப்பா எங்க போறாரு என்று மித்ரன் கேட்க மித்ரன் சித்தார்த்தை இந்த அளவுக்கு அப்பா என்று நம்புவதை பார்க்க அனன்யாவிற்கு கஷ்டமாக இருந்தது சித்தார்த் அவனுடைய அப்பா இல்லை என்பதை எப்படியாவது அவனுக்கு புரிய வைக்க வேண்டும் என்று முடிவு செய்து அவனிடம் பேச வர அப்போது அஞ்சலி அந்த பக்கம் வருவதை பார்த்தால் அனன்யா அவளை பார்த்து முறைத்தபடி ஆமா நீ எதுக்கு இங்க வந்த என்று கேட்க அஞ்சலி நல்லவள் போல் சும்மா உனக்கு போர் அடிக்கும் அதான் டைம் பாஸ்க்கு பேசலான்னு வந்த என்கிறாள் உனக்கு ஒண்ணு தெரியுமா ஒரு சமயத்துல உன்னை பார்த்தா எனக்கு ரொம்ப பொறாமையா இருக்கும் சின்ன வயசுல இருந்து உனக்கு தான் எல்லாமே கிடைக்கும் அப்பா கூட உன் மேலதான் அதிகமாக பாசத்தை காட்டுவாரு அதோட பிரகாஷ் கூட உன் பக்கம்தான் இருந்தா அதா நான் உன்கிட்ட இருந்து இதெல்லாம் பறிக்கணும்னு நினைச்சேன் என்று அவள் சொன்னதை கேட்ட அனன்யாவிற்கு தான் வந்தது ஏனென்றால் அஞ்சலியால் தான் அனன்யாவின் வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறது ஆனால் நல்லவள் வேஷம் என்பதை நினைத்து வெளிநாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நான் தான் அவனோட கஷ்டமான டைம்ல கூடவே இருந்த அதனாலதான் மெல்ல மெல்ல ஏன் பக்கம் சாஞ்சிட்டான் என்று அஞ்சலி சொல்வதை கேட்க அனன்யாவிற்கு எரிச்சலாக இருந்தது போது நிறுத்து இப்ப எதுக்கு இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க என்று கூற அவளை மேலும் வெறுப்பேற்ற எண்ணிய அஞ்சலி ஏன்கா டென்ஷன் ஆகுற நான் சொல்றதெல்லாம் கேட்டா உனக்கு பழைய காதல் ஞாபகத்துக்கு வருதா தான் நீ ஸ்ட்ராங் ஆனா உன்னைய ஈஸியா ஏமாத்தலாம் அப்படி இல்லனா அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் விரிச்ச வலையில நீ மாட்டிருப்பியா எனக்கு தெரிஞ்சு உன்னோட பாஸ்ட பத்தி தெரியாதனாலதான் சித்தார்த்த கூட இருக்காருன்னு நினைக்கிற அது மட்டும் தெரிஞ்சா அவர் உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டாரு என்று சொல்கிறாள் அஞ்சலி பின் தான் ஏதோ பெரிதாக சாதித்தது போல என்னக்கா சித்தார்த்துக்கு உண்மை தெரிஞ்சிடும் பயமா இருக்கா சரி அதெல்லாம் விடு பாஸ்ட பத்தி ஏதும் கவலை இல்லைன்னு அவர் சொல்றாருன்னு வச்சுக்க ஆனா இப்ப வரைக்கும் நீ பிரகாஷ லவ் பண்றேன்னு அவருக்கு தெரிஞ்சா அவர் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணுவாரு என்று கேட்டாள் அஞ்சலி ஏன் இப்படிலாம் பேசுறா என்று அனன்யா யோசித்துக் கொண்டிருக்கும் போதே கீழே விழுந்த அஞ்சலி ஏங்கா இப்படிலாம் பண்ற தான் அவ்வளவு பெரிய பணக்காரர் கூட ரிலேஷன்ஷிப் இருக்குல்ல அதுக்கப்புறமும் ஏன் பிரகாஷ் மேல ஆசைப்படுற இதெல்லாம் ரொம்ப தப்புக்கா என்று வேண்டுமென்றி சத்தமாக பேச அவள் பேசியது எல்லோரின் காதையும் எட்டியது அஞ்சலியை பார்த்து பாவப்பட்டவர்கள் அனைவரும் அனன்யா தான் எல்லா தவறும் செய்திருப்பாள் என்று பேச ஆரம்பித்தார்கள் தொடர்ந்த அஞ்சலி உனக்கெல்லாம் மனசாட்சியே இல்லையா நாங்க எல்லாத்தையும் கடந்து வந்து இப்பதான் புதுசா ஒரு வாழ்க்கையை வளளானு பார்த்தா நீ ஏன் அதையும் கெடுக்க பார்க்கற உனக்கு நாங்க அப்படி என்ன கெட்டது பண்ணிட்டோம் என்று அவள் புலம்ப அனைவரும் அனன்யாவை திட்ட ஆரம்பித்தார்கள் அப்போது அங்கே வந்த பிரகாஷ் அஞ்சலி கீழே விழுந்து கிடப்பதை பார்க்கிறான் அனைவருக்கும் முன் தன் அம்மா கஷ்டப்படுவதை பார்த்த மித்திரன் ஏன் ஜித்தி எங்க அம்மா உங்களை தொடவே இல்ல நீங்களா கீழே விழுந்துட்டு நடிச்சு அவங்க மேல ஏன் பழி போடுறீங்க என கேட்க அனன்யாவிற்கு படபடப்பாகி கண்கள் எல்லாம் இருட்டி கொண்டு வந்து அப்படியே சரிந்தாள் கீழே விழுவதற்குள் ஒரு கதகதப்பான கரங்கள் அவளை தாங்கி பிடித்தது அனன்யாவை தாங்கி பிடித்திருந்த சித்தார்த் அஞ்சலியை பார்த்து முறைத்தாள் அதை கண்ட அஞ்சலி அவனிடம் என்ன தப்பா நினைக்காதீங்க என் அக்காவும் பிரகாஷும் ஒன்னாதா வளர்ந்தாங்க அதோட லவ் கூட பண்ணாங்க என்று சொல்ல அதை கேட்ட சித்தார்த் கோவப்படுவான் என்று நினைக்க அதற்கு மாறாக பிரகாஷை மேலும் கீழுமாக பார்த்தவன் நக்கலாக என்ன மாதிரி ஒருத்தன் கூட இருக்கும்போது அவை எதுக்கு யாரோ ஒருத்தனை பார்க்க போறா என்று கேட்கிறான் அவன் சொன்னதை கேட்ட அஞ்சலிக்கு மூக்கு உடைந்தது போல இருந்தது மித்திரனை கையில் தூக்கிக் கொண்டு அனன்யாவை கைத்தாங்களாக அழைத்துச் சென்றான் சித்தார் அனன்யா கண்ணை திறந்து பார்க்கும்போது அவள் ஹாஸ்பிடலில் இருந்தாள் அந்த நிலையிலும் தன் மகனை நினைத்து திரும்பிப் பார்க்க அங்கே குணசேகரன் அமர்ந்திருந்தார் அவள் மயங்கி விழும்போது அவர் அங்கிருந்ததாக ஞாபகம் இல்லை என்றாலும் அவரிடம் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தாள் தன் மகள் படும் அவஸ்தியை பார்த்தும் அதை பற்றியெல்லாம் கவலை கொள்ளாமல் ஆமா உனக்கு சித்தார்த் அபிமன்யூக்கு என்ன சம்பந்தம் என்று கேட்க தன்னுடைய இந்த நிலைமையிலும் அப்பா எந்த அளவுக்கு யோசிக்கிறார் என்பதை நினைத்த அனன்யாவின் இதயம் வலித்தது அதையெல்லாம் கண்டு கொள்ளாமல் அவள் மித்திரனை தேட அவன் இங்க இல்ல அஞ்சலி கூட சாப்பிட அனுப்பியிருக்க இப்ப சொல்லு உனக்கு சித்தார்த் அபிமன்யுக்கு என்ன சம்பந்தம் என்று கேட்டார் அதை கேட்டு கடுப்பான அனன்யா இப்ப அதை கேட்டு என்ன பண்ண போறீங்க அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு தண்ணி தெளிச்சு விட்டுட்டீங்களே இப்போ என்ன திடீர்னு அக்கற என்கிறாள் பின் தொடர்ந்த குணசேகரன் இங்க பாரு அனன்யா எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க முடியும்னா இரு இல்லாட்டி கிளம்பி போய்கிட்டே இரு என்கிறார் சிறிது நிதானித்த அனன்யா கொஞ்சம் பெட்ரானதும் மித்துவ கூட்டிட்டு கிளம்பிடுற எங்க அதற்கு குணசேகரன் இங்க பாருமா நீ போறதுனா தனியா வீட்டு வாரிசு அவன் வளரணும் மாதிரி ஒரு அம்மா விட அவன் கூட வளர்ந்தாதான் ஒழுக்கமா வளர்வான் என்கிறார் முதல்ல என் குழந்தைய பார்த்தப்ப அவனுக்கும் இந்த குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொன்னாரு இப்போ சித்தாத்தோட வாரிசா இருக்கலாம்னு தோணுனதுக்கு அப்புறம் மித்ரனை இவர் கூடவே வச்சுக்க பாக்குறாரு இவரால மட்டும் எப்படி இப்படி மட்டமா யோசிக்க முடியுது என்று நினைத்தாள் அனன்யா ஒரே நம்பிக்கை அவன் தான் அவளின் கஷ்டம் சந்தோஷம் அனைத்திலும் உடனிருந்தவன் அப்படிப்பட்ட மகனை இழக்க விரும்பாமல் என்னால என் மகன் இங்க விட முடியாது எனக்கு அவன் வேணும் எங்க அதை கேட்டு குணசேகரன் அப்ப நீ அவனை தாராளமா கூட்டிட்டு போலாம் ஆனா அதுக்கு முன்னாடி நீ எனக்கு ஒரு உதவி பண்ணி ஆகணும் என்று கொக்கி வைத்தவர் முகத்தில் ஒரு வில்லத்தனமான புன்னகை தோன்றியது அதை பார்த்ததும் அனன்யாவிற்கு அவர் ஏதோ வில்லங்கமாக கேட்கப் போகிறார் என்று புரிந்தது குணசேகரன் என்ன அப்படி வில்லங்கமாக கேட்டார் தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் ரகசிய ஸ்னேகிதனின் தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்